வணக்கம். இன்றைக்கி வந்து கார்த்திகை நட்சத்திரத்தோட குணங்கள், அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி முழுசாக வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணநலங்கள், ஜோதிட பலன்கள். 27 நட்சத்திரங்களை மூன்று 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 தொகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு கிரகத்தை வந்து அடிப்படையாக ஜோதிட சாஸ்திரம் வந்து சொல்லுது. அந்த வகையில் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களின் அதிபதியாக சூரியன் வந்து இருக்கிறாரு. கார்த்திகை நட்சத்திரம் வந்து முதல் பாதம் மேசராசியிலும் அடுத்த 3 பாதம் வந்து ரிஷப ராசியிலும் அமைந்திருக்கும். ஃபர்ஸ்ட் பாதம் மட்டும் மேசராசியில் இருக்குது, மற்ற 3 பாதமும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் இருக்குது. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து நீதிக்கு மரியாதை தருபவர்களாக இருப்பீங்க. கல்வியில் அதிக நாட்டம் கொண்டிருப்பீங்க. இயல்பாகவே உயர்ந்த குணங்களுடன் திகழ்வீர்கள். மற்றவர்களை கவரும் தோற்றம் இருக்கும். உறக்கம் குறைவாகவே இருக்கும் என்பதால் அதிக நேரம் வந்து உழைப்பாங்க. அரசாங்க அதிகாரிகளோட நட்பு, அவர்களால் ஆதாயமும் கிடைக்க பெறுவீங்க. எப்போதும் சுறுசுறுப்பாக எதையாவது செய்து கொண்டே இருப்பீர்கள். சிந்தனை ரேகைகள் இலையோடும் பரந்த நெற்றியும் சிரித்த முகமும் பெற்றிருப்பீர்கள். எதையும் மறைத்து பேச மாட்டீர்கள். உள்ளதை உள்ளபடியே பேசுவீர்கள். அதன் காரணமாகவே பலரோட அதிருப்தியும் சம்பாதிச்சுக்குவீங்க. அடிக்கடி வந்து கோபப்படுவீங்க. விவாதங்கள்ல கலந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. உங்களே பலர் வந்து ஆசிரியர் பணியிலும் வழக்கறிஞர் பணியிலும் ஈடுபடுவதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீங்க. மேசராசியில பிறந்தவங்கள சில மருத்துவத்துறையிலும் ஆர்வம் கொண்டிருப்பர். உங்களுக்கு தேசத்தின் மீது பற்று அதிகம் இருக்கும். தெய்வ பக்தியும் அதிகம் இருக்கும். நீங்கள் ரிஷபராசியில் பிறந்திருந்தால் நல்ல தலைவர்களாக திகழ்வீர்கள். சுதந்திர மனப்பான்மை அதிகம் இருக்கும். மற்றவர்கள் உங்களை அதிகாரத்தின் மூலம் பணிய வைக்க முடியாது. காதலை விட கடமைக்கே வந்து முக்கியத்துவம் தருவீங்க. எதிலும் கராராக இருப்பீர்கள். மனைவி பிள்ளைகளிடம் கூட கண்டிப்பாக நடந்து கொள்வீர்கள். பிள்ளைகளை வந்து உயர்ந்த லட்சியத்துடன் வளர்ப்பீர்கள். ஆடம்பரத்தை விரும்ப மாட்டீங்க. யதார்த்தத்தை புரிந்து கொண்டு வாழ்வீர்கள். புதிய நண்பர்களினோட அறிமுகம் வந்து கிடைக்கும். அவங்களால நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். 30 வயசுக்கு மேலதான் வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றம் வந்து இருக்கும் உங்களுக்கு. இனி பாத வாரியாக பார்க்கலாம். கார்த்திகை 1ஆம் பாதம் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திராதிபதி வந்து சூரியன், ராசி அதிபதி வந்து செவ்வாய், நவாம்ச அதிபதி வந்து குரு. தெய்வ பக்தி மிகுந்தவர்களாக இருப்பீங்க. உண்மைக்கும் நேர்மைக்கும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதிகார பதவியில் அமர்வீர்கள். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் தவறு செய்தால் தட்டி கேட்க தயங்க மாட்டீங்க. சிந்தனையிலும் செயலிலும் வேகமாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் நினைத்தவுடன் முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். எதையும் ஒத்தி போடுவதை விரும்ப மாட்டீர்கள். கல்வியில் சிறப்பான முறையில தேர்ச்சி பெற்று விளங்குவீங்க. பெரிய பெரிய சாதனைகளை நிகழ்த்துவீர்கள். ஆனாலும் அதனால் தற்பெருமை கொள்ள மாட்டீங்க. குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்ற கடமையாக உழைப்பீர்கள். மனைவி மக்களுக்காக இதையும் விட்டுக் கொடுப்பீர்கள். எப்போதும் வீட்டில் உறவினர்கள் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அடுத்து உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள்ல முன்னின்று நடத்துவீங்க. இளம் வயதிலே சாதனை படைப்பீர்கள். அடுத்து 2ஆம் பாதம் வந்து கார்த்திகை 2ஆம் பாதம் நட்சத்திராதிபதி வந்து சூரியன், ராசி அதிபதி வந்து சுக்கிரன், நவாம்சாதிபதி வந்து சனி. எல்லோரிடமும் அன்பு செலுத்துவீங்க. அனைவரிடமும் சகஜமா பழகுவீங்க. வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. மற்றவர்கள் சிறு சிறு ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். மற்றவர்கள் செய்த உதவியை மறக்கவே மாட்டீங்க. அவங்க செய்த உதவிக்கு எப்போதும் பிரதி உபகாரம் வந்து செய்யலாம் என்று காத்து கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தினருக்கு அடிக்கடி விலையுயர்ந்த பொருளை பரிசாக தந்து மகிழ்விப்பீங்க. நன்றாக அலங்கரித்துக் கொள்வீர்கள். சென்ட் போன்ற வாசனை திரவியங்கள் பயன்படுத்துவதை விரும்புவீங்க. சிரித்து பேசுவீங்க. சாதுரியமாக பேசுவீங்க. காரியங்களை சாதிச்சுக்குவீங்க. அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீங்க. கோபத்தில் மற்றவர்களை கடுமையாக பேசினாலும் உடனே அவர்கள் அன்பால் அரவணைத்து செல்வீங்க. நிறைய நண்பர்களை பெற்றிருப்பீர்கள். சில நேரங்களில் சோம்பேறித்தனத்தால் காரியங்களை முடிப்பதில் சுணக்கம் காட்டுவீங்க. பல போராட்டங்களை சந்தித்தாலும் வாழ்க்கையில் வந்து சாதிப்பீர்கள். கார்த்திகை 3ஆம் பாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நட்சத்திர அதிபதி வந்து சூரியன், ராசி அதிபதி வந்து சுக்கிரன், நவாம்சாதிபதி வந்து சனி. மனசாட்சிப்படி நடந்து கொள்வீங்க. நீதி நேர்மைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மற்றவர்களுடன் பழகுவதில் வித்தியாசம் பார்க்க மாட்டீங்க. தனக்கென்று தனி வழி ஏற்படுத்தி கொண்டு அந்த வழியில் நடப்பீங்க. மற்றவர்களோட கருத்துக்களை உடனே ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. எப்போதும் விளையாட்டுத்தனமாக நடந்துக்குவீங்க. அதன் காரணமாகவே படிப்பில் ஆர்வம் குறைஞ்சு காணப்படும். வீட்டில் அடைந்து கிடப்பதை விரும்ப மாட்டீங்க. சுதந்திர பறவையாக சுற்றி திரியணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதனால குடும்பத்தில் உள்ளவர்கள் வந்து அதிருப்தியை வந்து தேடிக்குவீங்க. கோபத்தில் வார்த்தைகளை கொட்டிவிட்டு பிறகு அதற்காக மிகவும் வருத்தப்படுவீங்க. மற்றவர்கள் தன்னை புகழ வேண்டும் என்று விரும்புவீர்கள். குடும்பத்தினரிடம் பாடுபடாமல் இருப்பீர்கள். ஆனாலும் அவர்களோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டிருப்பீங்க. 35 முதல் 40 வயதுக்குள் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைவீங்க. அடுத்து கார்த்திகை 4ஆம் பாதம் அப்படின்னு பார்த்தோன்னா நட்சத்திர அதிபதி வந்து சூரியன், ராசி அதிபதி வந்து சுக்கிரன், நவாம்சாதிபதி வந்து குரு. பல துறைகளில் வந்து நிபுணத்துவம் பெற்றிருப்பீங்க. எந்த சந்தர்ப்பத்திலும் சத்தியம் தவற மாட்டீங்க. கல்வி கேள்விகளில் சிறப்புற்று விளங்குவீங்க. பெரியவர்களிடம் அடக்கத்துடன் நடந்து கொள்வீங்க. பலரும் மதித்து போற்றும்படி நடந்து கொள்வீர்கள். எத்தனை பெரிய பதவியில் இருந்தாலும் அடக்கத்துடன் காணப்படுவீங்க. மற்றவர்கள் படும் துன்பத்தை கண்டு இரக்கம் கொண்டு உங்களால் முடிந்த உதவியை வந்து செய்வீங்க. எப்போதும் நல்லதே நினைக்க வேண்டும், நல்லதே செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. நினைச்ச போதெல்லாம் புண்ணிய தலங்களுக்கு சென்று வர விரும்புவீங்க. பொல்லாதவர்களை கண்டால் விலகி விடுவீர்கள். தெருவில் சண்டையை கண்டால் அச்சத்துடன் அந்த இடத்தை விட்டு விலகி சென்றுவீங்க. பெற்றோரிடம் மிகுந்த பாசம் இருக்கும். அவங்களோட வார்த்தைகளை மீறி எதுவும் செய்ய மாட்டீங்க. சகோதரிகளுக்கு திருமணம் முடித்த பிறகே திருமணம் செய்து கொள்ள நினைப்பீர்கள். கோயில் திருப்பணிகளிலும் சமூக பணிகளிலும் ஆர்வத்துடன் ஈடுபடுவீங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா முருகப்பெருமான், சிவபெருமான். அடுத்து அணிய வேண்டிய நவரத்னம் வந்து மாணிக்கம். வழிபட வேண்டிய தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கருப்பற்றியார் கற்றியலூர், நாகை மாவட்டம். திருக்கருப்பற்றியலூர் பரியலூர் நாகை மாவட்டத்தில் இருக்குது. அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா வணங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாதகமாக எல்லாமே நடக்கும். நன்றி, வணக்கம்.